Praise Lord. செவ்வாய்க்கிழமை காலையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்கு ஒரு வேத பகுதி வாசிப்போம். அது ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். அதற்கு சாமுவேல், கர்த்தருக்குடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிவதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்குமோ? பலியிடுவதை பார்க்கிலும் கீழ்ப்படிதல், ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தல் உத்தமம். லேலுயா. இங்க ஆண்டவர் சொல்றாரு, சாமுவேல் தீர்க்கதரிசி மூலமாய் சவுலுக்கு சொல்றாரு, பலியிடுவதை பார்க்கிலும் கீழ்ப்படிதல் உத்தமம். கவனிங்க, நம்முடைய பணம், தசம பாகம், காணிக்கை, சிறப்பு காணிக்கை, அஹ், சபையிலே நாம் செய்கிற நற்கிரிகள் முக்கியம் கிடையாது. அதை காட்டிலும் கர்த்தருக்கு கீழ்ப்படியணும், அவருக்கு பயப்படுற பயம் இருக்கணும், அவர் சொல்றதை கேட்கணும், அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கணும், அவர் என்ன சொல்றாரோ அதன்படி செய்யணும். இதை செஞ்சா பலியை காட்டிலும் மேன்மை. அதனால்தான் பலியிடுவதை பார்க்கிலும் கீழ்ப்படிதலே உத்தமம், அவருக்கு செவி கொடுக்கிறதே உத்தமம், பரிசுத்தமாய் வாழ்றதே உத்தமம், நீதியாய் வாழ்றதே உத்தமம், உண்மையாய் வாழ்றதே உத்தமம், தேவனுக்கு பிரியமாய் வாழ்றதே உத்தமம், தேவனுக்கு பயந்து வாழ்கிறதே உத்தமம். அந்த உத்தமத்தில் நில்லுங்கள், உங்களை கர்த்தர் ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, எங்களோடு என்னோடு பேசின நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.